GODWIN JOHN MINISTRIES வழங்கும் தினம் ஒரு சத்திய வார்த்தை. இந்த ஆடியோ நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயபர பிதாவே நமஸ்காரம். திருவவதாரா நமஸ்காரம், ஜெகத்திரட்சகனே நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம். தரணியின் மானுடர் உயிரடைந்தோங்க தருவினில் மாண்டோய் நமஸ்காரம்.
பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இந்த நாளுக்குரிய தியானத்தின் தலைப்பு பணித்தளத்தில் புறக்கணிப்பு, ரிஜெக்ஷன் அட் ஒர்க் பிளேஸ். திருமறையின் ஆதார தியான பகுதி மத்தேயு இருபத்தி ஒன்று வசனங்கள் முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி ஆறு வரையிலும். வேறொரு உவமை கேளுங்கள். வீட்டெஜமானாகிய ஒரு மனுஷன் இருந்தான். அவன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி அதை சுற்றிலும் வேலி அடைத்து அதில் ஒரு ஆலையை நாட்டி கோபுரத்தையும் கட்டி தோட்டக்காரருக்கு அதை குத்தகையாக விட்டு புற தேசத்துக்கு போயிருந்தான். கனிகாலம் சமீபித்த போது அதன் கனிகளை வாங்கி கொண்டு வரும்படி தன் ஊழியக்காரரை தோட்டக்காரரிடத்தில் அனுப்பினான். தோட்டக்காரர் அந்த ஊழியக்காரரை பிடித்து ஒருவனை அடித்து ஒருவனை கொலை செய்து ஒருவனை கல்லெறிந்து கொன்றார்கள். பின்னும் அவன் முந்தினவர்களிலும் அதிகமான வேரை ஊழியக்காரரை அனுப்பினான். அவர்களையும் அப்படியே செய்தார்கள். கடைசியிலே அவன் என் குமாரனுக்கு அஞ்சுவார்கள் என்று சொல்லி தன் குமாரனை அவர்களிடத்தில் அனுப்பினான்.
தோட்டக்காரர் குமாரனை கண்டபோது, இவன் சுதந்திரவாளி, இவனை கொன்று இவன் சுதந்திரத்தை கட்டிக்கொள்வோம் வாருங்கள் என்று ஒருவரோடு ஒருவர் சொல்லிக்கொண்டு அவனை பிடித்து திராட்சை தோட்டத்திற்கு புறம்பே தள்ளி கொலை செய்தார்கள். அப்படி இருக்க திராட்சை தோட்டத்தின் எஜமான் வரும்போது அந்த தோட்டக்காரரை என்ன செய்வான் என்று கேட்டார். அதற்கு அவர்கள், அந்த கொடியரை கொடுமையாய் அழித்து ஏற்ற காலங்களில் தனக்கு கனிகளை கொடுக்க தக்க வேறே தோட்டக்காரரிடத்தில் திராட்சை தோட்டத்தை குத்தகையாக கொடுப்பான் என்றார்கள். இயேசு அவர்களை நோக்கி, வீடு கட்டுகிறவர்கள் ஆகாது என்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல் ஆயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாயிருக்கிறது என்று நீங்கள் வேதத்தில் ஒரு காலம் வாசிக்கவில்லையா? ஆகையால் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கு ஏற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும். அருமையானவர்களே, சிலுவை ஓர் புறக்கணிப்பின் அனுபவம். பணித்தளத்தில் புறக்கணிப்பு எனும் தலைப்பை ஒட்டிய பரிசுத்த மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று திருமொழிகள் அடங்கிய கொடிய குத்தகைக்காரர் ஓமையின் வழியாக ஒரு சில எண்ணங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். தேவன் நம்மை ஒவ்வொரு நாளும் மீட்க விரும்புகிறார். அவரது மீட்கும் பணியை தமது குமாரனின் வழியாக நிறைவேற்றுகிறார். ஆனால் மனிதர்களாகிய நாம் தேவனின் மீட்கும் திட்டத்தில் நம்மை எவ்வாறு இணைத்துக் கொள்கிறோம்? தேவன் தரும் வாய்ப்புகளை நாம் பயன்படுத்திக் கொள்கிறோமா அல்லது புறக்கணிக்கிறோமா? பயன்படுத்தாமல் நாம் தொடர்ந்து புறக்கணிப்போம் என்றால் நம்முடைய எதிர்காலம் என்னவாகும்? புறக்கணிப்பவர் நிலை எப்படிப்பட்டதாய் தேவன் அமைப்பார் போன்ற பல்வேறு கேள்விகளையும் அதற்குரிய தகுந்த பதில்களையும் அல்லது மனம் திருந்துதலுக்கான எச்சரிப்பையும் கொடிய குத்தகைக்காரர் ஓமை நமக்கு உணர்த்துகிறது. இயேசு கிறிஸ்து தான் கற்றுக் கொடுக்க எண்ணுவதை அன்று வாழ்ந்த யூதர்கள் தங்கள் அன்றாட வாழ்வில் அனுபவித்த நிகழ்வுகளையே ஓமைகளாக கூறி கற்றுக் கொடுத்தார். இயேசு ஜனங்களுடைய ஓம் ஓமைகளினால் பேசினார், ஓமைகளினாலே அன்றி அவர்களோட பேசவில்லை. மத்தேயு பதிமூன்று முப்பத்தி நான்கு நமக்கு கற்றுத்தருகிறது. அவ்வளவு அப்படி அடையாளப்படுத்தும் அளவிற்கு இயேசுவானவர் மக்களிடையே மனம் திரும்புதலுக்கான உணர்வையும் தேவனுடைய ராஜ்யத்தின் வாழ்வுக்கான செயல்பாடுகளையும் ஓமைகளின் வழியே போதித்தார். இன்று நாம் வாசிக்க கேட்ட கொடிய குத்தகைக்காரருடைய ஓமை பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூல் ஆசிரியர் இயேசு கிறிஸ்துவின் பெரும்பாலான ஓமைகளை பதிவு செய்திருக்கிறார். மொத்தம் இருபத்தி மூன்று ஓமைகளை பரிசுத்த மத்தேயு நற்செய்தி நூலில் நாம் படிக்க முடிகிறது. இன்று நாம் கேட்ட படிக்க கேட்ட ஓமையில் இஸ்ரவேலர்கள் எவ்வாறு தேவன் கொடுத்த வாழ்வில் தம்மை புறக்கணித்தனர் என்பதையும், உலகமாகிய திராட்சை தோட்டத்தில் பணியாளர்களாகிய அவர்கள் எவ்வாறு தேவனின் உரிமை பேற்றை தங்கள் சுயநல போக்கினால் அபகரித்து தேவனின் அன்பையும் நம்பிக்கையும் புறக்கணிக்கின்றனர் என்பதையும் உணர்ந்து கொள்ள முடிகிறது. தொடக்கத்தில் ஆதாம் ஏவாள் தேவனால் ஏதேன் தோட்டத்தை பண்படுத்த பாதுகாக்க பணி அமர்த்தப்பட்ட போது அவர்களின் சுயநல எண்ணங்களால் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணித்தளத்தில் தங்கள் பணிகளை மீறி தேவனை புறக்கணித்து தங்களுக்கு கொடுக்கப்பட்ட தேவனுடைய ராஜ்யத்தின் வாழ்வை இழந்தார்கள் என்பதை நாம் ஆதியாகமம் இரண்டு எட்டின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு இரண்டிலே உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய் என்று கூறப்பட்டுள்ளது. தேவனை நம்புபவர்களுக்கு தேவன் உழைக்க வாய்ப்புகளை உருவாக்கி தருகிறார் என்பதை இந்த திருமொழி நமக்கு உணர்த்துகிறது. வேலை வாய்ப்புகளுக்குரிய படிப்பை படித்து முடித்த பின்பு தனக்கான வேலை வாய்ப்பை தேடி திரிந்து அலையும் நபர்களை காணும்போது தேவனால் ஏதாவது ஒரு பணியில் நாம் அமர்த்தப்பட்டுள்ளதின் மேன்மை நமக்கு தெரிகிறது. இங்கு எத்தனை பேர் மத்திய, மாநில, தனியார், சுயதொழில் சார்ந்து வேலை வாய்ப்புகளை பெற்றிருக்கிறோமோ, நம் அனைவரும் தேவனால் மட்டுமே இந்த பூமியில் அந்தந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நீங்கள் இந்த ஓமையின் வழியா மூலமாக நாம் உணர முடிகிறது. சிலுவை ஒரு புறக்கணிப்பின் அனுபவமாக வேதத்திலே நாம் பார்க்கிறோம். பணித்தளத்திலே புறக்கணிப்பு, தேவன் தனக்கு கொடுத்த மீட்பு என்னும் பணித்தளத்தில் தேவனின் ஒரே மகன் புறக்கணிக்கப்பட்டார். ஏனென்றால் தேவனால் நமது பணித்தளத்தில் பணி செய்ய அழைத்து அமர்த்தப்பட்டிருக்கும் நாம் நமது பணித்தளத்தில் புறக்கணிப்பின் சிந்தனைகளிலும் செயல்களிலும் நிறைந்துள்ளவர்களாய் அநேக நேரம் இருக்கின்றோம். நமது ஆண்டவர் இந்த ஓமையில் பணியமர்த்தப்பட்ட குத்தகைக்காரர்கள் எவ்வாறு கொடிய சிந்தனைகளை உடையவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை விளக்குகிறார். அதாவது அன்றைய அடிமை வாழ்விலும் யூதர்கள் எவ்வாறு சமூகத்தையும் சக மனிதர்களையும் சத்தியத்தையும் நம்பிக்கையையும் தேவனுடைய விசுவாசத்தையும் கையாண்டார்கள் என்பதை கொடிய குத்தகைக்காரர்களின் செயல்பாடினால் ஆண்டவர் நமக்கு விளக்கி காட்டுகிறார். அருமையானவர்களே, மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டிலே வீடு கட்டுவோர் ஆகாது என்று கல்லின் தள்ளின கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, அது கர்த்தராலே ஆயிற்று, அது நம்முடைய கண்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்று சொல்லி நாம் படிக்க முடிகிறது. இதே வசனம் சங்கீதம் நூற்றி பதினெட்டு வசனம் இருபத்தி ரெண்டிலே நாம் பார்க்கலாம். குத்தகைக்காரர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புமிக்க பணித்தளத்தை தங்கள் சுயநலத்தினால் புறக்கணிக்கும் போது தேவனாகிய தோட்டக்காரர் தம் மகனின் உரிமை பேற்றை நிலைநிறுத்தும்படி பணித்தளத்தையும் பணியையும் புறக்கணித்தவர்களை இன்னும் புறக்கணிப்பவர்களை மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி ஒன்றின் படி ஈவிரக்கமின்றி ஒழித்து விடுவார் என்னும் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படியானால் புறக்கணித்தல் வழியாக நாம் தேவனின் மாபெரும் கோபத்திற்கும் உள்ளாகும் என்பதை நான் அறிய முடிகிறது. அருமையானவர்களே, இறை மக்களாக நாம் தேவனின் ஆற்றலினால் இரக்க குணத்தினால் இந்த பூமியில் வாழ்வதற்கும் உழைப்பதற்கும் வாய்ப்பை பெற்றவர்களாக இருக்கின்றோம். நமது வேலை பார்க்கிற இடத்திலே வழியே அங்கே அந்த பணித்தளத்தின் வழியே பொறுப்புகளை பெற்ற நாம் இரக்கம் பெற்றவர்களாகிறோம். நம்மை விட அனைத்திலும் திறம் படைத்தவர்கள் நம் முன் இருக்க தேவன் நம்மை நாம் செய்யும் அவரவர் பணிக்கு நம்மை அழைத்திருக்கிறார். பணி செய்ய ஆற்றலையும் வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கிறார். எனவே தேவனின் வழியே பணியை பெற்றிருக்கும் நாம் தேவனிடத்தில் அப்பணிக்குரிய கணக்குகளையும் அளிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். நாம் நமது பணித்தளத்தில் நமது சுய சிந்தனையில் நமது பொறுப்புகளிலிருந்து எல்லை மீறுகிற போது நாம் இறை நீதியை எதிர்கொள்ள வேண்டியவர்களாக ஆக்கப்படுகிறோம் என்பதை நாம் உணர வேண்டும். கொடிய குத்தகைக்காரர்கள் திறம்பட திராட்சை தோட்டத்தில் பணி செய்தார்கள். திராட்சை தோட்டத்தில் பலன் கிடைக்க செய்தார்கள். ஆனால் பலனை தோட்ட உரிமையாளருக்கு தருகிற எண்ணமற்றவர்களாய் தங்கள் அடிப்படை பணிப்பொறுப்பை புறக்கணித்தார்கள். இதனால் அநீதிகளையும் கொலை பாதகங்களையும் கொடூரமான சிந்தனைகளையும் தங்களுக்குள் எளிமையாக்கி கொண்டார்கள். இந்த உவமை நமக்கும் நமது பணித்தளத்தில் நமது புறக்கணிக்கும் செயல்பாடுகளுக்கு மிகுந்த எச்சரிப்பினை கொடுக்கின்றது. நமது ஆண்டவராகிய இயேசு நமக்கென்று தேவனின் மகனாக தமது மீட் நமது மீட்பராக நமக்கு அருளப்பட்டிருக்கிறார். அவர் எப்பொழுது நம்மை குறித்தும் நமது நல்வாழ்வு குறித்தும் எண்ணமுடையவராக இருக்கிறார். அருமையானவர்களே, தேவன் கொடிய குத்தகக்காரரை போன்று தங்கள் பணித்தளத்தில் செயல்பட்டு கொண்டிருப்போரை தம் மகனின் வழியாக மீட்கும் வழியை உருவாக்கி இருக்கிறார். அருமையானவர்களே, இந்த சட்டம், நீதி, நியாயம், சமத்துவம், சம உரிமை, சம பகிர்வு போன்ற பொது எண்ணங்களிலிருந்து விலகி சுயநலம், கொள்ளை, அநீதி, அத்துமீறல், ஏற்றத்தாழ்வு, அதிகார பலம், பொய்கள், எதிர்த்தல் போன்றவற்றினால் நிறைந்து நமது பணித்தளத்திற்கும் அதனை தனது கொடையாக கொடுத்த கடவுளுக்கும் பகையாக நாம் செயல்பட போகிறோமோ? சிந்திப்போம். நம்மையே சீர்தூக்கி பார்ப்போம். தேவனின் கடும் கோபத்திலிருந்து தப்பி பிழைக்க நம்மை ஆண்டவர் இயேசுவின் பார்வைக்கு மறு அர்ப்பணம் செய்ய இந்த காலை வேளையிலே அழைக்கப்படுகிறோம். சிலுவை ஒரு புறக்கணிப்பின் அடையாளம், மறந்து விடாதீர்கள். பணித்தளத்தில் புறக்கணிப்பு எனும் தலை தலைப்பை சார்ந்து கொடிய குத்தகைக்காரர் உவமையின் வழியாக நமது பணித்தளங்களில் நாம் எவ்வாறு சாட்சிகளாக அமை அமைந்திருக்கிறோம் என்று நம்மை நாமே அறிந்துணர இப்பொழுது அழைக்கப்படுகிறோம். நாம் கல் மீது விழுவது போன்று நமது பணித்தளங்களில் செயல்பட்டாலும் அல்லது கல் நம் மீது விழுவது போல் செயல்பட்டாலும் சேதமும் பாரமும் இழப்பும் தவிப்பும் அங்கலாய்ப்பும் தேவன் கொடுத்த பணித்தளத்தை புறக்கணித்து பணிபுரி புரிபவர்களுக்கே உண்டாகிறது. அருமையானவர்களே, நாம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறோம்? நமது சிந்தனைகள், செயல்பாடுகள் நமது பணித்தளத்தில் இயேசுவின் எதிர்பார்ப்போடு ஒத்துப்போகிறதா என்பதை உற்று பார்க்க நாம் அர்ப்பணிப்போம். நல்லது, உத்தமம் உல் உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, கொஞ்சத்தில் உண்மையாயிருந்தார் இருந்தாய், அநேகத்தின் பேரில் உன்னை அதிகாரியா வைப்பேன் என்ற பாராட்டை நமக்கு பணி கொடுத்த இறைவனிடம் பெரும்படி பணி செய்ய நம்மையும் நம்முடைய பணித்தளத்தையும் இறைவனிடம் ஒப்படைப்போம். மத்தேயு இருபத்தி ஒன்று நாற்பத்தி மூன்றிலே கொடுக்கப்பட்டிருக்கிற பிரகாரம் தேவனுடைய ராஜ்யம் உங்களிடத்திலிருந்து நீக்கப்பட்டு அதற்கு ஏற்ற கனிகளை தருகிற ஜனங்களுக்கு கொடுக்கப்படும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நமது ஆண்டவர் இயேசுவினால் சுட்டிக்காட்டப்படுபவர்கள் போன்று நாம் பணிபுரிய இறைவன் நம்மை வழி நடத்துவாராக. இறைவேண்டல் ஏறெடுப்போமா? அன்பின் தந்தையும் தாயுமாகிய எங்கள் நல்ல தேவனே, நீர் கொடுத்த நல்ல ஒரு ஆசீர்வாதமான வாழ்வுக்காக உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.
எங்களுடைய பணிகளுக்காக நாங்கள் நீர் கொடுத்த ஆசீர்வாதமான வேலைகளுக்காக, தொழில்களுக்காக, பணிகளுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய பணித்தளத்தை நாங்கள் அந்த பணிக்கு ஏற்றவர்களாய் நடக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி புரிய வேண்டும் ஆட்சேபிக்கிறோம். மத்தேயு இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் வசனங்கள் முப்பத்தி மூன்று முதல் நாற்பத்தி மூன்று வரையிலும் அழகாக எங்களுக்கு கற்றுக் கொடுத்தீர். அந்த குத்தகைக்காரருடைய ஓமையின் மூலமாக நாங்கள் எப்படி எங்களுடைய பணித்தளங்களை நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கற்றுக் கொடுத்தீர். அப்படி ஏற்றவர்களை நடக்க எங்களுக்கு உதவி புரியும். பணித்தளத்தில் நாங்கள் நீதியும் உண்மையும் பொறுப்பும் உள்ளவர்களாய் எங்களை நிலைநிறுத்த வழி நடத்தும். எங்கள் பணித்தளத்தில் நாங்கள் புறக்கணிக்கப்படுவோராய் இருந்தால் எங்களை சீர்படுத்தும். இயேசுவின் மூலமும் பிதாவே, ஆமேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன்.
பரிசுத்த ஆவி நமஸ்காரம், பரவச குருவே நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தேசவ நமஸ்காரம். அருபியாய் அடியார் அகத்தினில் வசிக்கும் அரிய சித்தேசவ நமஸ்காரம். முத்தொழிலோனே நமஸ்காரம், மூன்றிலொன்றோனே நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். கர்த்தாதி கர்த்தா கருணை சமுத்திர நித்ய த்ரியேகா நமஸ்காரம். சர்வலோகாதிப நமஸ்காரம், சர்வ சிருஷ்டிகனே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம். தரைக்கடல் உயிர்வான் சகலமும் படைத்த தயாபர பிதாவே நமஸ்காரம்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உங்களை நாங்கள் மனமாற ஆசீர்வதிக்கிறோம்.